வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூச்சி மருந்துகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலான பூச்சி மருந்துகள் நார்மலான பூச்சி மருந்துகள் இதை அடித்தோம்னா என்னென்ன பூச்சிகள் கண்ட்ரோல் ஆகும், நார்மலான பூச்சி மருந்துகள் என்ன, நார்மலான பூச்சி மருந்துகள்னால் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பூச்சி மருந்துகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே விவசாயிகளுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். என்ன மருந்து எதுக்கு கேட்கும், எதுக்கு கொடுக்குறாங்க, எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதே வந்து பெரிய டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு மருந்து கொடுக்குறாங்கன்னா அது எதுக்கு கேட்கும், என்ன பர்பஸ்க்காண்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்து அடிப்போம். அது என்னென்ன பூச்சிகள் கேட்கும், என்னென்ன புழுக்கள் கேட்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து சரிவர தெரியுது இது இல்லை. அந்த மாதிரி மருந்துகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான மருந்துகள், விலையும் கம்மியாக உள்ளது, ஆனால் ரிசல்ட் பேஸ் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன பூச்சி புழுக்கள் கேட்கும் அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதில் வந்து முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா lambdacyclothrin. இது வந்து ஒரு நாலஞ்சு வேரியேஷனில் வருது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா lambdacyclothrin வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வருது. அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் பர்சன்டேஜில் வருது. அதுக்கு அடுத்து வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜில் வருது. இது வந்து ஸ்பெக்ட்ரம் டெக்னிக் தான் வந்து. இது வந்து என்னென்ன பூச்சிகள் கேட்கும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக மேலே கடித்து சாப்பிட்ற, சுரண்டி சாப்பிட்ற, வெட்டி சாப்பிட்ற புழுக்கள் எல்லாத்துக்குமே இது கேட்கும். மேலே ஓப்பன் பிளேஸில் இருக்கிற புழுக்கள் எல்லாத்துக்குமே கேட்கும். அதுக்கு அடுத்து வந்து பூச்சிகள் பூச்சிகள் வந்து சாறு உறிஞ்சுற பூச்சிகளாக இருக்கட்டும், வண்டுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே கேட்கும். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மருந்தை அடிச்சிங்கனாவே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது வந்து இது கூட வந்து வேறு எதுவும் காம்பினேஷன் கொடுக்கணும்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சுற பூச்சி வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்து கொடுக்கலாம். வேறு ஏதாவது டயாமெத்தாக்ஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம். இது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு கால் லிட்டர் கொடுத்தாலே போதும். இரநூத்தி ஐம்பது எம்எல் பர் ஏக்கர் இந்த அளவில் கொடுத்தாலே போதும். இது எட்டு டு பத்து. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா chlorpyrifos.
பத்து டன் வரையும் அடிக்கலாம்.
chlorpyrifos வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லேயும் வருது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேயும் வருது. இது ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்தலாம். இது வந்து ஸ்பெக்ட்ரம் டெக்னிக் தான். இது வந்து என்னென்ன பூச்சிகள் கேட்கும் பார்த்தீங்கன்னா சா சாறு உறிஞ்சுற பூச்சிகள் கேட்கும், ப்ளஸ் வந்து கடித்து சாப்பிட்ற புழுக்கள் கேட்கும், சுரண்டி சாப்பிட்ற புழு பூச்சிகள் கேட்கும். இது எல்லாத்துக்குமே அனைத்து விதமான பயிர்களுக்குமே பயன்படுது.
எல்லாத்துக்கும் தான் வந்து இதை கேட்கும்.
ஆரம்ப நிலையில் இதெல்லாம் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே ஆரம்ப நிலையில் பயன்படுத்துறது தான். இடைப்பட்ட நிலையில் பயன்படுத்தும் போது வந்து கொஞ்சம் டோசேஜ் வந்து வேறு மருந்துகளோட காம்பினேஷனில் தான் கொடுக்க முடியும். இதை தனியாக கொடுக்க முடியாது. இது எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் இரநூத்தி ஐம்பது எம்எல் பர் ஏக்கர் அந்த அளவில் பயன்படுத்தி. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா cypermethrin.
அடுத்தனாலே போதும்.
இது வந்து டென் பர்சன்டேஜ்லேயே வருது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேயே வருது. இது வந்து சிந்தட்டிக் பைரெத்ராய்டு insecticide.
இது வந்து என்னென்ன பூச்சிகள் கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புழுக்கள், பூச்சிகள், சாறு உறிஞ்சுற பூச்சிகள், இது எல்லாத்துக்குமே கேட்கும். நல்லா கண்ட்ரோல் இருக்கும். சாறு உறிஞ்சுற பூச்சிகளுக்கு வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்கிற மாதிரியே புழுக்கள், வண்டு இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது கொஞ்சம் நாத்தமும் வந்து நல்லா அடிக்கும். அதனால் வந்து பூச்சிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பாதிப்புகளை உண்டாக்காது. இதுவும் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர் அளவு கொடுத்தாலே போதும், நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து முதல் மருந்தில் பயன்படுத்தக்கூடிய மருந்து. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா propanophas. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வரும், ஐம்பது பர்சன்டேஜில் வரும். இது எல்லா பயிர்களுக்குமே இது பயன்படுத்தலாம். பெரும்பாலும் வந்து புழுக்கள், அதாவது வந்து பொட்டனியா புழுக்களாக இருக்கட்டும், மேலே வந்து கடித்து சாப்பிட்ற புழுக்களாக இருக்கட்டும், இந்த க பருத்தியில் வர்ற காய் புழுக்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மருந்து வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதுக்கு வந்து இன்னொரு நேமும் சொல்கிறாங்க, மிட்டிசைடு அப்படிங்கிறாங்க. மிட்டிசைடுனா நுண்ணுயிர் கொல்லி. நுண்ணுயிர் கொல்லி எல்லாத்தையுமே வந்து சாகடிக்கும். அந்த மாதிரி உள்ள propanophas வந்து இருக்கிறதுல கொஞ்சம் பவரானது. இது வந்து அதிகம் வந்து காட்டன் பயிர்களில் தான் பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து நெல்லுலையுமே வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சோளம் அந்த மாதிரி பயிர்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கூட வந்து காம்பினேஷனில் வந்து இமாமெட்டின் இந்த மாதிரி போனாலே போதும். சோளம் இதுகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது மேக்ஸிமம் வந்து தனிப்பட்ட முறையில் கொடுத்தாலுமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதுவும் வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் கொடுத்தாலே போதும். கால் லிட்டர் கொடுத்தாலே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அரை லிட்டருக்கு மேலே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் டோசேஜ் அதிகமாக போட போட புழு பூச்சி ரெசிஸ்டண்ட் ஆகும். அதை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மருந்துகளை வந்து அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்க இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா acephate.
கரெக்டாக பயன்படுத்த.
acephate வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இது பவுடராக வரும். நிறையா பேருக்கு தெரியும் acephate அப்படின்னா. இந்த acephate வந்து நிறையா விவசாயிகள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது என்னென்ன கேட்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக நல்லா நாற்று அடிக்கும். புழு பூச்சி இது எல்லாத்துக்குமே கேட்கும். புழுக்களுக்கு வந்து பெரிய அளவில் கேட்காது, மீடியமாக கேட்கும். ஆனால் பூச்சிகள், வண்டு இதுகளுக்கெல்லாம் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அந்த பூச்சி, வண்டு இந்த மாதிரி இதுகள் வந்து அதிகமாக இருக்கிறது, இந்த பேன் இருக்கிறது, இந்த மாதிரி இதுகளெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து acephate வந்து சேர்த்து அடித்தாலே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிங்கிள் மாலிக்யூல். இந்த சிங்கிள் மாலிக்யூல் வந்து பர்சன்டேஜ் மாறி மாறி வரும் தவிர இது வந்து நிறையா பேருக்கு வந்து இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரில. நிறையா பேர் பார்த்திங்கன்னா நிறையா கடைகளில் லேம்டாவும் கொடுப்பாங்க, கூட வந்து குளோரிபைரிபாஸும் கொடுப்பாங்க. ரெண்டுமே ஒரே வேலை தான் செய்யுது. அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லாட்டினா வந்து chlorpyrifos ப்ளஸ் வந்து propanophas கொடுப்பாங்க, இல்லை இல்லை லேம்டா propanophas கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் வந்து எது என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறது தெரியாமல் நிறையா விவசாயிகள் வந்து அதே புழு மருந்தை வந்து அதே இதில் வந்து போட்டு அடிக்கிற இந்த மாதிரி பண்ணும்போது வந்து டோசேஜ் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து புழு பூச்சிகள் ரெசிஸ்டன்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ரெசிஸ்டன்ட் ஆச்சுனாவே நீங்கள் அடுத்து செலவு பண்ணுறது வந்து உங்களுக்கு அதிகமாகிட்டே தான் போகும். அதனால் வந்து இதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.